ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, நீ பட்ட எல்லா கஷ்டமுமே எல்லா துன்பங்களுமே உன்னை விட்டு விலகப் போகிறது. உன் கஷ்டத்திற்கு இன்றுதான் இறுதி நாள். இனி உனக்கு நல்லது நடக்கப் போகிறது, நல்லது மட்டுமே நடக்கப் போகிறது. என் செல்வமே, என்னை உன் அப்பாவாக நினைத்தால் இதனை கேள். இந்த முருகனை நம்பினால் மட்டும் கேள் தங்கமே. எல்லாமே முடிந்து இப்போது நீ வெற்றியை தொடுவதற்கான நேரம் வந்துவிட்டது. நீ எந்த கணத்தில் என்னை நினைத்தாயோ அதற்கு மறுகணமே வெற்றியும் சந்தோஷமும் நிம்மதியும் உன்னை தேடி வந்து கொண்டேதான் இருக்கிறது. இனி உன்னோட வாழ்க்கையில மகிழ்ச்சியை மட்டும்தான் பார்க்கப் போகிறாய். உனக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய நல்ல செய்தி உன்னை தேடி உன் வீட்டிற்கே வரப்போகிறது பார். அதற்கு பிறகு உன் உள்ளம் மட்டும் இல்லாமல் உன்னுடைய இல்லமும் சேர்ந்து மகிழத்தான் போகிறது. உன் முருகன் ஒருபோதும் வாக்கு தவற மாட்டேன். கண்மணியே, காணல் நீரை போன்றது உறவினர்களுடைய பாசம். வசதியாய் வாழும்போது அருகில் இருந்து பலம் இருப்பார்கள். கடன் அல்லது வறுமையில் வாழ்ந்தால் மேகம் போல மறைந்து விடுவார்கள். உன் கஷ்டத்தை பார்த்து விலகி நிற்கிறார்கள். கவலைப்படாதே. எத்தனையோ கவலைகள் உன்னிடம் உண்டு. எண்ணிக்கொண்டே இருந்தால் மீள முடியாத தங்கமே, சொல்லிக்கொண்டே இருந்தால் வாழவும் முடியாது. நல்லா தெரிஞ்சுக்கோ, புலம்பாதே. பாராட்டு, விமர்சனம், பழி இவற்றை காதில் வாங்காமல் நகர்ந்து கொண்டே இரு. காதில் வாங்கினால் நீ வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தை தவற விட்டு விடுவாய். கண்மணியே, துவங்கும் போது தூரத்தை பார்க்காமல் லட்சியத்தை மட்டும் பாரு. திரும்பும் போது லட்சியத்தை பார்க்காதே, கடந்து வந்த பாதையை மட்டும் பாரு. தழும்புகள் காயத்தை நினைத்து வருத்தப்படுவதற்காக அல்ல, அந்த காயத்தை கடந்து வந்ததற்கு பெருமைப்படுவதற்காகத்தான். உயர்ந்த நிலையை அடைந்தாலும் தொடங்கிய இடத்தை என் பிள்ளையான நீ ஒருபோதும் மறந்து விடாதே. கவலைப்படாதே, உன்னை நானே தேர்ந்தெடுத்தேன். உன் என்னை வணங்கச் செய்தேன். உன் கர்ம வினைகளை தீர்க்கச் செய்வேன். விரைவில் உன் மனக்கவலை அகற்றி உன் வாழ்வை அமைதியாக மாற்றித் தருவேன். நீ நீண்ட நாளாக எதிர்பார்த்த ஒன்றை நான் உனக்கு நிச்சயமாக தருவேன் தங்கமே. நீ செய்கிற ஒவ்வொரு விஷயத்திலும் என்ன செய்கிறோம், எதுக்காக செய்கிறோங்கிறதுல மட்டும் தெளிவாக இருந்துவிடு. ஏதாவது ஒரு விஷயத்துல தவறு நேர்ந்துச்சுன்னா அது எதனால நடந்தது, இனி அது நடக்காம இருக்கணும்னா என்ன செய்யணுங்கிறத மட்டும் யோசி. அதுதான் உனக்கு வெற்றியை கொடுக்கும். ஒரு நிமிஷம் கண்ணை மூடி யோசிச்சு தான் பாரேன். யாருக்கும் எப்போதும் எதுவுமே நிரந்தரம் இல்லையே. அப்படி இருக்கும்போது நீ மட்டும் ஏன் வாழ்க்கையை நினைத்து கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறாய்? நீ விரும்பியது ஒன்று கிடைக்கலைனாலும் அதற்கான முயற்சியை மேலும் மேலும் அதிகமாக்கு. அந்த முயற்சியில் என் மேல நம்பிக்கையை வச்சு தொடங்க. நிச்சயம் உனக்கானதை இந்த முருகன் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன்.
உன்னுடைய எண்ணம் முழுவதையும் ஒருநிலைப்படுத்திக்கோ. நம்பிக்கையோடு நீ முயற்சி செய்யும் போது நீ எதிர்பார்த்த அளவுக்கு மேலேயே உன்னுடைய விருப்பத்தை இந்த முருகன் சுலபமாக நிறைவேற்றி தருவேன். அந்த நாள் அருகில் வந்துவிட்டது. நீ உன்னுடைய திறமையையும் ஆற்றலையும் வளர்த்துக்கிட்டால் நிச்சயம் இந்த உலகம் உன் பெருமையை பறைசாற்றத்தான் செய்யும். உனது கெட்ட காலம், ஆபத்து காலம் எல்லாமே கடைசி நாளாக வந்துவிட்டது. இனி எப்போதும் நல்லதையே பெற்று நலமோடு வாழ்வதற்கு உன் முருகன் நான் துணையாக இருப்பேன். என் ஆசீர்வாதம் எப்போதுமே உனக்குத்தான் இருக்கு. இன்றோடு உன் கஷ்டகாலம் முடிந்து போய்விட்டது. அதனால் என்றுதான் சொல்ல வருகிறேன். வெற்றியும் சந்தோஷமும் உன்னை தேடி ஓடி வந்துகிட்டு இருக்குது. நம்பிக்கையோடு நல்ல விடியலுக்காக காத்திரு. உன்னுடைய நம்பிக்கை எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு உனக்கானது வேகமாக உன்னை வந்து சேரும். கண்மணியே, உன்னோட வலியும் எனக்கு தெரியும், உன்னோட வலிமையும் எனக்கு தெரியும். உன் வலியை தாங்கக்கூடிய வலிமையை நான் தான் உனக்கு கொடுத்திருக்கிறேன். வலி தாங்கிற சக்தியை கொடுப்பதற்கு பதிலாக வலியே வராம தடுக்கக்கூடாதா? வலியே வராம தடுக்கக்கூடாதா என் முருகப்பா என்று நீ கேட்கலாம். போராட்டமும் கஷ்டமும் துன்பமும் துயரமும் பிரச்சனையும் இல்லைன்னா உனக்கு இந்த மன தைரியம், மன வலிமை, தன்னம்பிக்கை எப்படி வந்திருக்கும்? வராமலேயே சென்றிருக்கும். அதற்காகத்தான் இந்த சோதனைகள் எல்லாமே. முருகா முருகா என்று என் நாமத்தை உச்சரித்தால் உடனடியாக உன்னிடம் ஓடி வந்து விடுவேன். உனக்காக நான் இருக்கிறேன் என்பதை நீ எந்த காலத்திலும் மறக்கக்கூடாது. கண்மணியே, எவ்வளவு பணம் சம்பா சம்பாதிச்சுங்கன்றோங்கிறது முக்கியமல்ல வாழ்க்கையில். உனக்கு ஒரு துன்பம்னா ஓடி வந்து உதவி செய்யறதுக்கு நீ எத்தனை மனிதர்களை சம்பாதித்துள்ள என்பதுதான் முக்கியம். அதில் தானே நீ வாழ்ந்த வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் இருக்கு. நீ முகமலரும் ஒரு சிறு புன்முறுவலுக்கு இந்த உலகத்தையே மாத்திர சக்தி உன் முருகப்பா நான் தருவேன். ஏன்னா உன் புன்னகைக்கு அவ்வளோ பெரிய சக்தி இருக்கு. நீ எவ்வளவுதான் மற்றவங்களுக்கு தானம் கொடுத்தாலும் நீ மற்றவங்களுக்கு காட்ட வேண்டியது நிதானம் மட்டும்தான். உன்னை பற்றி மற்றவங்க என்ன நினைப்பார்கள் என்பதை விட எவ்வளவு நிதானமாக இருந்தியோ அதை பொறுத்து தான் உன்னை சுற்றி உள்ளவங்களோட அன்பு உனக்கு எப்போதுமே கிடைக்கும். எப்போதுமே மற்றவங்களை பற்றி நீ தெரிஞ்சிக்கவும் விரும்பாதே. அதே போல் எந்த விஷயத்தையும் மற்றவங்க கிட்ட பகிரவும் செய்யாதே. ஏன்னா இந்த இரண்டுமே நிம்மதியை அழித்துவிடும். உன் மனம் என்னும் கூட்டில் எத்தனையோ எண்ணங்களும் சிந்தனைகளும் அவற்றில் நல்லதும் எதிர்மறையும் எத்தனை எத்தனைகள் உள்ளன. உன்னை அறிந்தும் உன்னை அறியாமல் எத்தனை எத்தனை மாற்றங்கள் உன் மனதில். இவைகளெல்லாம் காற்றைப் போல அலைந்து கொண்டே இருக்கையில் உன் மனம் என்பதற்கு அமைதி என்ற வார்த்தை எப்படி நுழையும் தங்கமே? உன் மனதை சாந்தமாக வைத்துக்கொள். உன்னை மாற்ற இந்த முருகன் அமைதியாகவும் செயல்படுவேன். கோபம் கொண்டு உன்னை மாற்றவும் செய்வேன். எனக்கு தேவை என் பிள்ளை மனதில் இருக்கும் எதிர்மறைகளை அறவே மாற்றி நேர்மறையாக மாற்றுவது மட்டும்தான் என் குறிக்கோள்.
வாழ்வில் அமைதி இல்லாமல் இருப்பது, கோபம் இவைகள் எல்லாம் உன்னை எல்லா விஷயங்களிலுமிருந்தும் தூரப்படுத்திவிடும். உறவுகளிடமிருந்து முதலில் தூரப்படுத்தும். அதனால் உன் மனதில் எழும் கோபத்தை குறைக்க முதலில் எல்லாவற்றையும் எல்லாவற்றையுமே சாதாரண கண்ணோட்டத்தில் பார்க்க பழகு. கோபத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை என்று நீ நினைத்தால் உன் அப்பா முருகனை மனதார நினை. என் நாமத்தை நினைத்து என் கோபமானது என்னையும் என்னை சுற்றியுள்ளவர்களை ஒருபோதும் காயப்படுத்தி விடக்கூடாது என்று மனதார நினைத்து என்னை நோக்கி பிரார்த்திக்கத் தொடங்கு. நிச்சயமாக சிறிது நேரத்தில் உன்னில் எழும் மாற்றங்களை நீ உணர்வாய். இது கோபத்திற்கு மட்டும் பொருந்தும் மருந்துகள் அல்ல. உன் மனம் சஞ்சலம் அடைந்தாலோ அமைதி இல்லாமல் இருந்தாலோ புத்தியும் மனமும் நேர்கோட்டில் இருந்தால்தான் உன் முடிவுகளும் அதை நோக்கி முற்படும் காரியங்களும் முறையாக அமையும். செல்வமே, மனம் முடிவு எடுக்க முடியாமல் தடுமாறினால் நீ நினைத்து நினைத்து நீ என்னை நினைத்து தியானித்து விடு. நிச்சயம் உனக்குள் ஒரு தெளிவு பிறக்கும். நாம் இப்படி இருக்கிறோமே என்று வருந்துவது உன்னை நீ மாற்றிக்கொண்டு ஒரு நல்ல நிலையில் நல்ல குணங்களோடு இருக்கப் போகிறாய் என்பதற்கான அறிகுறி. அதனால் உன்னுள் எழும் அனைத்து நேர்மறை எதிர்மறை எண்ணங்களை கவனித்துக்கொள். அதன் பிறகு நீ எப்படி மாற வேண்டும் என்று உனக்குள் நான் அறிவுறுத்து கொண்டேதான் இருப்பேன். நிச்சயமாக நீ வாழ்வில் உயரத்தான் போகிறாய். நானும் அதை பார்க்கத்தான் போகிறேன். பொறுமையாக இரு. அதற்கான காலம் கனிந்து விட்டது. உன் கஷ்டத்திற்கு கடைசி நாள் என்று உன் அப்பா முருகன் சொன்னால் சொன்னது சொன்னதுதான். இனி உனக்கு நல்லதே நடக்கப் போகிறது. ஓம் முருகா போற்றி போற்றி.